செவித்திறன் மாற்றுத்திறனாளிகளின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் கருவியாக செயல்படும் சைகை மொழி தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
பண்டைய காலத்தில் வாழ்ந்த ஆதி மனிதன் தன்னை சுற்றியிருப்பவர்களை தொடர்பு கொள்ள சைகைகளை பயன்படுத்தினான். இதற்கென முக பாவனைகளையும் சில உடல் மொழிகளையும் உபயோகம் செய்தான். மனிதன் வாய்மொழிகளை கையாண்ட பிறகு அவ்வித சைகை மொழிகளின் பயன்பாடுகள் குறைந்தது. இத்தகைய உடல் மொழிகளே தற்போது காது கேளாதோர் தங்களின் தகவல்களை பரிமாறிக்கொள்ள வெளிப்படுத்தும் கருவியாக திகழ்கிறது. செவித்திறன் மாற்றுத்திறனாளிகள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் கருவியாக செயல்படுகிறது சைகை மொழி. இந்த மொழிக்கான தினம் ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் 23ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. சைகை மொழியின் முக்கியத்துவத்தை அனைவருக்கும் உணர்த்தும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. சிறப்பு திறன் கொண்ட மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்கு 1951ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி உலக காது கேளாதோர் கூட்டமைப்பு இத்தாலியின் ரோமில் தொடங்கப்பட்டது. 2018ஆம் ஆண்டு அதே நாளான செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் உலக சைகை மொழி தினம் அனுசரிக்கப்படுகிறது. சைகை மொழிகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இத்தினத்தின் நோக்கமாகும். மனதின் உணர்வுகளை முகபாவனைகள் மற்றும் உடல் மொழிகள் மூலம் பிறரின் எண்ண அலைகளுடன் பயணிப்பது சற்று கடினம் என்றாலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் வரை சைகை மொழி இடம்பெற்றிருப்பது இம்மொழிக்கு கிடைத்த அங்கீகாரமே. சைகை மொழிகள் இந்தியா, ஆப்பிரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் சைகை மொழிகள் என இடத்திற்கு இடம் மாறுபடுகிறது. உலக அளவில் 70 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் செவிக்குறைபாடு உடையோர் எனவும் இவர்களில் 80% வளரும் நாடுகளில் வசிக்கின்றனர் எனவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. சைகை மொழி உரிமைகளுக்காக பதிவு செய்யவும் என்பதே இந்த ஆண்டின் கருப்பொருள். காது கேளாத மாற்றுத்திறனாளிகளின் மனித உரிமைகளை பாதுகாப்பை உறுதி செய்வதே இதன் முக்கிய நோக்கமாகும். சிறப்பு திறன் கொண்டோர் அவர்களின் குறைபாடுகளை பெரிதாக உணராமல் இருக்க நாமும் அவர்களின் மொழிகளை கற்று அவர்களின் கருத்துக்களை அறிவது அவசியமான ஒன்றே. இது அவர்களை ஏதேனும் ஒரு வகையில் ஊக்கப்படுத்தலாம். இதன் மூலம் சமுதாயம் ஒற்றுமைக்கான வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. துணை நிற்போம் சிறப்பு திறன் கொண்டோர் நலனுக்காக. சமூக அக்கறையுடன் கற்றுக்கொள்வோம் சைகை மொழிகளை.